அமெரிக்காவினுடைய கடற்படை இன்று வெள்ளிக்கிழமை மற்றொரு எண்ணெய் கப்பலை, வெனிசுவேலா நாட்டுக்கு சொந்தமான மற்றொரு எண்ணெய் கப்பலை கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக எதற்காக ஏராளமான கப்பல்களை அமெரிக்க படைகள் பிடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னா, வெனிசுவேலாவினுடைய ஒரு துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு கப்பல், அதனுடைய பேர் வந்து ஒலீனா என்று சொல்லப்படுற ஒரு கப்பல். அந்த கப்பல் வந்து ரகசியமான முறையில் இன்றைக்கு விடியப்புறம் இருளான ஒரு நேரத்தில் வந்து வெனிசுவேலாவினுடைய துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு வேறொரு திசை நோக்கி போய்கொண்டிருக்கக்குள்ள நடுக்கடல்ல வச்சு, கரீபியன் கடல்ல வச்சு அமெரிக்காவினுடைய கடற்படையால வந்து கைப்பற்றப்படுது. அந்த கப்பல் வந்து முழுமையாக கைப்பற்றப்பட்டு அதில் இருந்த பணியாளர்கள் எல்லோருமே வந்து கைது செய்யப்பட்டு இப்பொழுது கப்பல், அந்த கப்பல் முழுக்க வந்து எண்ணெய் தான் இருந்திருக்குது. எண்ணெயை சுமந்து கொண்டு போன கப்பல் அது வந்து முழுமையாக அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கிறது. இது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஒரு சம்பவம். இந்த ஒலினா என்று அழைக்கப்படுற இந்த கப்பல் வந்து ஏற்கனவே அமெரிக்காவினுடைய தடை செய்யப்பட்ட பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு கப்பல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தனியாக அமெரிக்கால மட்டுமல்லாமல் பல உலக நாடுகள் இந்த ஒலினா கப்பலை வந்து தடை செய்திருக்குது. ஏனென்று சொன்னால் இதுல வந்து சட்டவிரோதமான முறையில வெனிசுவேலால இருந்து வேற சில பகுதிகளுக்கு எண்ணெய் போகுது என்று சொல்லி. எனவே இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அந்த படகு கைப்பற்றப்பட்டது. இதுக்கு முதல் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், ரஷ்ய கொடியுடன் இன்னும் ஒரு கப்பல் ஒன்று கைப்பற்றப்பட்டது என்று சொல்லி. அது வந்து அமெரிக்க கடற்படையால கைப்பற்றப்பட்டது. அதுல வந்து ரஷ்யாவினுடைய கொடி எப்படி வந்தது, ஏன் வந்தது என்றது இன்ற வரைக்கும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அது கைப்பற்றப்பட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல தான் இன்றைக்கு இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதுல இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த ரஷ்ய கொடியுடன் வந்த கப்பல் இருக்குதானே, அதனுடைய பேர் வந்து மரினேரா. அந்த மரினேரா கப்பலும் வந்து தடை செய்யப்பட்ட கப்பல் தானாம். அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தங்களுடைய நாட்டில் தடை செய்யப்பட்ட நிறைய கப்பல்கள் ரகசியமான முறையில வெனிசுவேலாக்கு போறதும் அங்க வந்து எண்ணெயை ஏற்றி கொண்டு வேற வேற நாடுகளுக்கு போறதும் வாரதும் என்று சொல்லி இந்த எண்ணெய் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றன என்று சொல்லி அமெரிக்கா தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி கொண்டு வருது. அந்த அடிப்படையில் வந்து ரஷ்ய கொடியுடன் கூடிய அந்த கப்பல் வந்து கைப்பற்றப்பட்டிருந்தது. இதோட வந்து ஒரு அஞ்சாறு எண்ணெய் கப்பல்கள் வந்து அமெரிக்காவால் பிடிபட்டிருக்கிறது. இதுல வந்து இந்த ரஷ்ய கொடியுடன் வந்த அந்த கப்பல் இருக்கு தானே, மரினேரா, அந்த கப்பலை வந்து அமெரிக்க படைகள் வந்து கைப்பற்றுறதுக்கு முழுக்க முழுக்க உதவி செய்தது யாரு தெரியுமா? அதாவது கடல்லையும் வான் பரப்பிலையும் வந்து தகவல்களை சேகரித்து அந்த தகவல்களை அமெரிக்காவுக்கு கொடுத்து உதவி செய்ததை வந்து பிரித்தானியாவினுடைய கடற்படையாகிய ரோயல் நேவி தான் அதில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னா, கரீபியன் கடல்ல வந்து ரோயல் நேவியும் அமெரிக்க கடற்படையும் இணைந்துதான் செயல்படுகின்றார்கள். அங்க மட்டுமில்லாமல் இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து இணைந்துதான் செயல்படுகின்றார்கள். இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு சர்வதேச ராஜதந்திரம் ஒன்றை கவனிக்கணும். என்னென்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், வெனிசுவேலா நாட்டினுடைய ஜனாதிபதியை வந்து அமெரிக்கா இரவோட இரவா போய் தூக்கி கொண்டு வந்தது.
அதுக்கு வந்து பிரித்தானியா தன்னுடைய கண்டனங்களை வெளியிட்டது. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் வந்து கண்டிச்சு ஒரு அறிக்கை ஒன்று விட்டவர். அந்த கண்டன அறிக்கையை வந்து சும்மா ஒரு கண் துடைப்பான அறிக்கை தான். என்ன சொல்லிப்பினோம்னு சொன்னா, நான் வந்து சும்மா கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சு ஒரு அறிக்கை ஒன்றை விடுறேன், நீங்க பரவாயில்ல தூக்குங்க, தூக்குறேன்னா தூக்குங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிப்பினோம். இதுதான் நடந்திருக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியாவினுடைய கடற்படையும் அமெரிக்க கடற்படையும் சேர்ந்துதான் செயல்படுது. அங்க நிறைய கப்பல்களை பிடிக்கிறத வந்து சேர்ந்துதான் இணைந்து செயல்படுகின்றார்கள். ஆனா வெளியில வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். இதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஒரு சில முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியை இரவோடு இரவா அமெரிக்கா உள்ளுக்குள்ள புது தூக்கிண்டு போய் இப்போ ஒரு கிழமை ஆயிட்டுது. இந்த ஒரு கிழமையா வந்து உலகம் முழுக்க பேசப்படுற ஒரு முக்கியமான விஷயம், எப்படி அமெரிக்கா இந்த ஆபரேஷனை வந்து செய்தது, எப்படி அமெரிக்காவுக்கு வந்து தகவல்கள் எல்லாம் கிடைச்சது, எப்படி இதை வெற்றிகரமாக இவ்வளவு வெற்றிகரமாக யாருக்குமே தெரியாமல் பெரிய அளவில் யுத்தம் ஒன்றும் படிக்கல, இராணுவ படைகள் வந்து நேருக்கு நேராக வந்து சண்டை பிடிக்கல, மோதையில, எதுவுமே நடக்கல, போய் திடீரென்று தூக்கி கொண்டு வந்தது எப்படி என்ற கேள்விதான் உலகம் முழுக்க கேட்கப்படுது. இதுக்கு நிறைய கதைகள் வந்து சொல்லப்படுது. ஆனால் இதுவரைக்கும் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில், நம்பகரமான செய்திகளின் அடிப்படையில் அமெரிக்கா தன்னுடைய புலனாய்வு நடவடிக்கைகளை வந்து எப்பயோ ஆரம்பிச்சிட்டது எப்பயோ ஆரம்பிச்சிட்டது. அமெரிக்காவினுடைய சிஐஏ சேர்ந்த புலனாய்வு வீரர்கள் வந்து வெனிசுலா நாட்டுக்குள்ள ஊடுருவி, எப்ப என்று சொன்னா போன ஆகஸ்ட் மாதமே வெனிசுலாக்குள்ள வந்து ஊடுருவி விட்டார்கள் என்று சொல்லி, ஊடுருவி ரகசியமான முறையில் செயல்பட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, வெனிசுலா நாட்டில் வந்து அமெரிக்கன் எம்பசி இல்லை, அமெரிக்க தூதரகம் கிடையாது. இப்ப ஒரு நாட்டில் வந்து எம்பசி இருக்குமாக இருந்தால் அந்த எம்பசிக்கு போற சாக்கிலேயே புலனாய்வாளர்கள் உள்ளுக்க போக முடியும். போய் எங்க எம்பசி அலுவலா போறோம், எங்கட எம்பசில நாங்கள் போய் நிற்க போறோம், இவர்கள் வந்து எம்பசி உத்தியோகத்தர்கள், புதிய உத்தியோகத்தர்கள் சொல்லி போட்டு புலனாய்வாளர்களை வந்து அனுப்ப முடியும். ஆனா வெனிசுலா நாட்டில் வந்து எம்பசியே கிடையாது. அப்ப எப்படி அமெரிக்கா உள்ளுக்க போக முடியும் என்று பாத்தீங்கன்னு சொன்னா அங்கதான் இருக்க முக்கியமான விஷயம். வெனிசுலா நாட்டுக்குள்ள இருந்தே அமெரிக்காவுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிறார்கள், உள்ளுக்குள்ள இருந்தே உதவி செய்திருக்கிறார்கள். அந்த உதவி வந்து சாதாரண உதவி இல்லை, யாரோ சில சாதாரண பொதுமக்கள் வந்து நாலு தகவலை சொன்னார்கள் சொல்லி அப்படி இல்லையா, பெரிய மட்டத்தில், பெரிய அரச மட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய முக்கியமான சோர்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு உதவி செய்ததாகவும், அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதி மாதுரோ வந்து எங்க போறார், எங்க வரார், அவருக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்குது, இன்றைக்கு எங்க போயிட்டு எதாவது திறந்து வைக்கிறார், அவருடைய மாளிகையில தான் இருக்கிறாரா அல்லது வேறு எங்கேயாவது தங்குறாரா, இந்த மாதிரி சகல தகவல்களையும் உடனுக்குடனே உடனுக்குடனே அமெரிக்காவோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய சோர்ஸ் ஒன்று அங்கே செயல்பட்டதாக அதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நன்றி வர சொல்லி வச்சிருக்கார். எனவே அப்படி யாரோ நல்ல வடிவா போட்டு கொடுத்திருக்கிறோம், அதன் மூலம்தான் இது சாத்தியமானது என்று சொல்லி. எனவே ஒரு நாட்டில் வந்து எம்பசி இருக்குமாக இருந்தால் அந்த எம்பசியை வச்சுக்கொண்டே காரியங்களை நகர்த்த முடியும். அதை வந்து சொல்றது டிப்ளோமேட்டிக் கவர் என்று சொல்லி, அதாவது ஒரு ராஜதந்திர பாதுகாப்புன்னு சொல்லலாமே. ஆனால் அமெரிக்காவுக்கு வந்து அப்படியான ஒரு பாதுகாப்பு வெனிசுவேலால இருக்கையில, அப்படி இருந்தும் கூட அமெரிக்காவினுடைய புலனாய்வாளர்கள் உள்ள ஊடுருவி வந்தார்கள் என்றதான் இப்ப முதல் கட்டமாக வெளிவந்திருக்கக்கூடிய தகவல். இது முதலாவது. ரெண்டாவது வந்து அன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா தாக்குதல் நடந்த அன்றைக்கு நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான விமானங்கள் வந்து வெனிசுவேலாவை சுத்தி சுத்தி வட்டமிட்டு தாக்குதல் நடத்தினது. அதோட ஹெலிகாப்டர்கள் பறந்தது தானே, ஒரு ஹெலிகாப்டர்ல ரெண்டு ஹெலிகாப்டர்ல ஏராளமான ஹெலிகாப்டர்கள் பறந்தது. எல்லாமே வந்து நூறு அடி உயரத்துல, வெறும் நூறு அடி உயரத்துல. அதாவது சுருக்கமா சொல்ல போனா ஒரு சாதாரண துப்பாக்கி, அதாவது ஒரு ஏகே ஃபோர்ட்டி செவனாலேயே சுட்டு விழுத்தக்கூடிய அளவு உயரத்துல தான் அவ்வளவு ஹெலிகாப்டர்களும் பறந்தது. ஆனா யாருமே சுடையல, யாருமே துப்பாக்கியை வானத்தை நோக்கி உயர்த்தல. அது ஏன்? இது எப்படி நடந்தது? அப்ப அவர்களை வந்து கண்ட்ரோல் பண்ணது யார்? யார் கட்டுப்படுத்தினது? அங்க இருக்கக்கூடிய இராணுவ படைகளை வந்து கட்டுப்படுத்தினது யார் என்று சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கு தானே. இதுக்கு பின்னாலேயும் அந்த மறைமுக அந்த ஆதரவு சக்தி இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது, அமெரிக்காவுக்கு உதவி செய்த சக்தி. இது ரெண்டாவது முக்கியமான கேள்வி. மூன்றாவது முக்கியமான கேள்வி, அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் போகுது, ஹெலிகாப்டர்கள் போகுது, அமெரிக்காவினுடைய வீரர்கள் அங்கே போய் இறங்கினம். அந்த நேரம் பார்த்து திடீரென்று பவர் கட், கரண்டே இல்லை, எல்லா இடம் வந்து இருளாயிட்டுது, இருள மூழ்கிட்டுது ஒரே நேரத்தில் எல்லா இடமும். இது எப்படி சாத்தியம்ன்றது அடுத்த மிக முக்கியமான கேள்வி. என்னன்னு சொன்னா, இப்ப அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் போயிட்டு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மேலேயோ அல்லது அந்த கேபிள்கள் மேலேயோ வந்து குண்டை போடலாம், அல்லது இராணுவம் போயிட்டு அதை அறுத்து விடலாம். அப்படி ஏதாவது செய்து கரண்டை கட் பண்ணால் அது வேற பிரச்சனை. அப்படி செய்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு பகுதியில் மட்டும் தான் பவர் கட் வரும். இது அப்படி அந்த நேஷனல் கிரிட் என்று சொல்லுவோம், அந்த என்ன சொல்றது, மின்சாரத்தினுடைய தேசிய வலையமைப்பு. அந்த வலையமைப்புல வந்து ஒரு மெயின் சுவிட்சை வந்து தட்டி விட்ட உடனே உடனே எல்லா இடமும் வந்து கரண்ட் ஆஃப் ஆகிருக்குது. எப்படி ஆஃப் ஆனது? இதுதான் அடுத்த கேள்வி. எனவே வெனிசுலா நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மின்சார வலையமைப்புக்குள்ள அமெரிக்கா ஏற்கனவே ஊடுருவி விட்டது. அங்க ஊடுருவாமல் இது சாத்தியமே இல்லை என்றது அடுத்த ஆச்சரியமான விஷயம். இதை எப்படி அமெரிக்கா நிகழ்த்தி காட்டியது என்றதும் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, வெனிசுலா நாட்டினுடைய வான் பரப்பு இருக்குத்தானே, அந்த வான் பரப்பை வந்து பாதுகாத்தது, இவ்வளவு காலமும் வந்து பாதுகாத்தது வெனிசுலா நாடு கிடையாது. வெனிசுலா நாட்டுக்கு மிகவும் நட்பு சக்தியாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள், ஒன்று வந்து ரஷ்யா, மற்றது வந்து சீனா. இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து அவர்களுடைய வான் பாதுகாப்பு பொறிமுறைக்குள்ள தான் வெனிசுவேலா வந்து பாதுகாக்கப்பட்டது. எனவே வெனிசுவேலாக்குள்ள வந்து எந்த விமானம் ஊடுருவினாலும் சரி, ஏதாவது வான் வழியாக வரக்கூடிய அச்சுறுத்தலை வந்து தடுத்து நின்றது, அரணாக நின்றது ரஷ்யாவும் சீனாவும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனா அன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான அமெரிக்க விமானங்கள் உள்ளுக்குள்ள புகுந்து தாக்குதலை நடத்துது. அதே வேளையில் ஏராளமான ட்ரோன்கள் வந்து ஆப்ரேட் பண்ணப்பட்டது. ஆனா யாருமே தடுக்கல, எதுவுமே நடக்கல. இது நடந்தது எப்படி, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, அமெரிக்கா என்ன செய்திருக்குன்னு சொன்னா, ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பையும் சீனாவினுடைய வான் பாதுகாப்பையும் வந்து அந்த ஜாமிங் செய்யறன்னு சொல்றது, என்ன சொல்றது, ஊடறுத்து இடைமறிக்கிறேன்னு சொல்றது, ஜாம் பண்றேன்னு சொல்லி அப்படி அந்த சிக்னல் எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டார்கள் என்று சொல்லி இதை சொல்றது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் என்று சொல்லி, அதாவது இலத்திரனியல் யுத்தம் என்று சொல்லுவோமே, அப்படிப்பட்ட ஒரு யுத்தம் ஒன்று நடத்தப்பட்டது. எனவே அமெரிக்காவினுடைய ஸ்பேஸ் கொமாண்ட் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது வான் பாதுகாப்பு கட்டளையகம் என்று சொல்லலாம் என்று நினைக்கிறேன் தமிழ்ல, அவர்களும் வந்து ஏற்கனவே களத்தில் இறங்கி இந்த ரஷ்யாவினுடையதும் சீனாவினுடையதுமான அந்த வான் பாதுகாப்பை வந்து ஏற்கனவே ஜாம் செய்து விட்டார்கள், அதை வந்து இடைமறித்து விட்டார்கள் என்று சொல்லி, அதாவது அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் உள்ள போறதுக்கு வசதியாக அந்த வான் பரப்பை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்தார்கள் என்று சொல்லி, அப்ப ஏன் அதை ரஷ்யா முதலே உணர்ந்து கொள்ளல, அதை ஏன் சீனா முதலே உணர்ந்து கொள்ளல, இப்படியெல்லாம் சம்பவம் நடக்க போகுது என்று சொல்லி ஏன் அவர்கள் அறிந்து கொள்ளல, அந்த அளவு ஒரு உயர்ந்த தொழில்நுட்பம் அமெரிக்காவால் பயன்படுத்தப்பட்டதா என்ற ஒரு கேள்வி இங்க இருக்குது. எனவே ஏதோ செய்து வெனிசுவேலாவினுடைய வான் பகுதியை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறது அமெரிக்கா. இவ்வளவு ஏற்பாடுகளை வந்து மிக திறமையாக செய்து போட்டுத்தான் அன்றைக்கு வெனிசுவேலா நாட்டினுடைய ஜனாதிபதி தூக்கப்பட்டார் என்று சொல்லி இப்ப செய்திகள் வந்தோண்டே இருக்குது. எனவே வெனிசுவேலா நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து கைது செய்யப்பட்டு ஒரு கிழமை ஆகியும் கூட இன்ற வரைக்கும் அந்த பரபரப்பு குறையாமல் அது சம்பந்தமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள், சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைக்கின்ற போது அவற்றையெல்லாம் தொகுத்துக் கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.